கோடை காலத்தில் பெரும்பாலானோரின் விருப்ப உணவாக இருக்கும் தர்பூசணியின் இளஞ்சிவப்பு வண்ணம் கொண்டுவர நடைபெறும் தில்லுமுள்ளுக்கள் குறித்தும் இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
கோடைகாலம் வந்துவிட்டாலே சாலையோர பழக்கடைகள், கரும்பு ஜூஸ், கூழ், மோர் விற்பனை கடைகள் புத்துயிர் பெறத் தொடங்கிவிடும். அதிலும் குறிப்பாக வெயில் காலங்களில் தர்பூசணி பழத்தை விரும்பி சாப்பிடுவோரின் எண்ணிக்கை அதிகம். கண்களை கவரும் சிவப்பு நிறம், அதிக நீர்ச்சத்து மற்றும் இனிப்புச் சுவை உள்ளிட்ட காரணங்களினாலேயே தர்பூசணி பெரும்பாலானோரின் விருப்பமாக உள்ளது. தர்பூசணியை பொறுத்தவரை அதில் காணப்படும் சிவப்பு நிறத்திற்குத்தான் மவுசு அதிகம். தர்பூசணி பழங்கள் சிவப்பாக இருந்தால்தான் வாடிக்கையாளர்கள் அதனை வாங்கி சாப்பிடுவார்கள். வாடிக்கையாளர்களை கவர ஒரு சில வியாபாரிகள் தர்பூசணி பழங்களில் ரசாயனங்களை ஊசி மூலம் செலுத்தி செயற்கையாக இனிப்பு மற்றும் சிவப்பு நிறத்தை செலுத்தி விற்பனை செய்வது தெரிய வந்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரை அடுத்த தேன்கனிக்கோட்டை பகுதியில் உள்ள பழக்கடைகளில் ஆய்வு செய்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ரசாயன ஊசி கலந்த தர்பூசணி பழங்களை பறிமுதல் செய்து அளித்தனர். இதனிடையே தர்பூசணியில் இளஞ்சிவப்பு வர்ணம் கொண்டுவர சேர்க்கப்படும் ரசாயனத்தை கண்டுபிடிப்பது குறித்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் News18 Tamil Nadu தொலைக்காட்சியிடம் தெரிவித்தார்.
கெமிக்கல் பார்த்தீங்கன்னா அந்த பழத்தோட கலருக்கே வரும். இந்த இதை வந்து நம்ம இன்ஜெக்ட் பண்ணிட்டோம்னா இது நல்ல சுகர் சிரப் மாதிரி இருக்கும். நல்லாவே நல்ல தித்திப்பாக இருக்கும். சாப்பிடும் பொழுது ஒரிஜினல் டேஸ்ட்டை விட நல்லா தூக்கி கொடுக்கும். அந்த பழத்துக்கு கலரும் இருக்கும்,
சரி, அப்படியே. ஸோ இது அப்படியே உள்ளே போகும்போது அந்த கலரும் மாறும், ஸ்வீட்டும் அதிகமாகும்.
ஸ்வீட்டு அதிகமாகிடும். அந்த டிஷ்யூவில் ஜஸ்ட் அப்படியே அப்படியே டச் மட்டும் பண்ணி பாருங்கள்.
ம். பா.
அப்படியே கலர் பார்த்தீங்கன்னா அப்படியே வரும். உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த விதத்துலையுமே நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம்.
ஐயோ.
ஒரு டிஷ்யூ மட்டும் அப்படியே எடுத்து நீங்கள் அப்படியே அவங்க பண்ணினதை மட்டும் நீங்கள் பாருங்கள், அப்படியே கலர் அப்படியே ஓட்டிகிட்டு வரும்.
தர்பூசணியின் நிறத்திற்காக சேர்க்கப்படும் எரித்ரோசைன் என்ற ரசாயனத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து பொது மருத்துவர் பவித்ரா தமிழரசன் விளக்கியுள்ளார்.
இந்த எரித்ரோசின் மூலியம்னால நமக்கு TSH, அதாவது தைராய்டு ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன்னு சொல்லக்கூடிய தைராய்டு வந்து அதிகமா பாதிக்கப்படுது. இந்த எரித்ரோசின் வந்து ஓவரா கன்சியூம் பண்றதுனால இதனால நமக்கு கேன்சர் மாதிரி ப்ராப்ளம்ஸ் கூட வர மாதிரி நம்ம வந்து சில ஸ்டடீஸ்ல ட்ரையல்ஸ்ல பார்த்திருக்காங்க. கெமிக்கல்ன்றதுனால கண்டிப்பா நம்ம வயிறு போக்கு ப்ராப்ளம்ஸ் இல்லாட்டி நமக்கு வந்து ஸ்டமக்ல வந்து கேஸ்ட்ரைட்டிஸ் இன்ஃபிளமேஷன் ஆகிறதுக்காக சான்சஸ் ரொம்பவே.
கோடை காலத்தில் ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள விரும்பும் மக்கள் இதுபோன்ற ரசாயன ஆபத்துக்களையும் தங்களின் கவனத்தில் எடுத்துக்கொள்வது மிக அவசியம்.